இதில் ஒரு வாதமேது வேதமென்றால் மனிதநேயமடா.
ஒன்னும் இல்ல, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா ஆர்த்திய வெளியே கூட்டிட்டு போயிட்டு வரலாமா? ஒரு 2 hours. சரி, ஒரு 1 hour.
அதுக்கு இல்ல, இன்னும் கல்யாணம் நடக்கல, அதுக்கு முன்னாடி இப்படி கேட்கிறேன்னு தான் யோசிக்கிறேன்.
இப்பெல்லாம் இதெல்லாம் சகஜமா போயிடுத்து. ஆர்த்திய என் பைக்ல பீச் வரைக்கும் அழிச்சுன்னு போயிட்டு பத்திரமா கொண்டு வந்து விட்டுறேன்.
செல்லம்மா, நீ என்ன அபிப்பிராயப்படுற?
நான் எப்படி நான் சொல்றது, நீங்களே முடிவு பண்ணுங்க.
என்ன கேட்டா நான் வேண்டாம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் அந்த காலத்தை சேர்ந்தவன்.
அதுவும் இல்லாம கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி ஜோடியா போனா திருஷ்டி படும் இல்லையா? அதான்.
அதான் வேணாமே, அது தப்பா நினைச்சுக்காதீங்க. அதான் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒன்னா சேர்ந்து ரெண்டு பேரும் சகல இடத்துக்கும் போக போறேல. இப்பவே பீச் அது இதுன்னு எதுக்கு ஒத்திக?
நான் வரேன்.
கொஞ்சம் காஃபி
வேணாம்.
மாப்பிள்ளைக்கு கோபம் போல் இருக்கு.
அதுக்கு நாம என்ன பண்றது?
அப்பா, நீங்க அவர்கிட்ட அப்படி பேசி அனுப்பியிருக்க வேண்டாம்ப்பா.
ஏண்டி, அப்பா என்ன தப்பா பேசிட்டாருன்னு நீ இப்ப மாப்பிள்ளைக்கு பறிஞ்சிட்டு வர?
மெனக்கெட்டு ஆண் தேடி வரா, ஏன் முடியாதுங்கிறேன்?
நம்ம குடும்பத்துல இதெல்லாம் வழக்கம் இல்லையம்மா.
அவளுக்கு அப்படி படாதுப்பா.
நோக்கு இஷ்டம் இருக்குன்னு எனக்கு தெரியாம போயிடுத்த.
ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டிருந்தா நான் சொல்லிருப்பேனேப்பா.
ஓ, அந்த வருத்தம் வேற இருக்கா நோக்கு?
இதெல்லாம் கூட நான் உங்ககிட்ட கேட்டுட்டு தான் செய்யணுமா?
அம்மா, கல்யாணம் நேக்குதானம்மா?
உங்ககிட்ட கேட்டிருந்தா நீ என்ன பண்ணிருக்க போற? போயிட்டு வரலான்னு சொல்லியிருப்ப. அதான் கேட்காம விட்டுட்டோம்.
அது இல்லம்மா, கல்யாணத்துக்கு அப்புறமா இப்படி போலாமே, இப்ப அனாவசியமா படுறதேன்னு நானே அவர்கிட்ட சொல்லிருப்பேம்மா.
அவருக்கு அது கன்வின்சிங்காவது இருந்திருக்கும். பேரண்ட்ஸ் கண்ட்ரோல் பண்றாங்கிற வெறுப்பை தவிர்த்திருக்கலாம் இல்லையா? பேரண்ட்ஸ் அலோவ் பண்ணா கூட நான் வரமாட்டேங்கிறதோட போயிருக்கோம். இப்ப அவ ஆத்துக்கு போய் என்ன சொல்லிருப்பா? அவளுக்கு வர இஷ்டம்தான், பேரண்ட்ஸ் முட்டுக்கட்டை போடுறான்னு சொல்லிருப்பா. சுத்த மடி சாஞ்சிம்பா.
நோக்கு இருக்கிற சாமர்த்தியம் நேக்கு இல்லையம்மா. உன்னை கன்சிடர் பண்ணினா எங்க நீ போக போறேன்னு சொல்லிடுவியோன்னு தான்.
என்னப்பா, உங்க மானம் போக கூடாதுன்னு அவர் ஆஃபர் பண்ண ரகசிய திருமணத்தை கூட வேண்டான்னு சொன்னவனா?
அப்பா.
ஆ வாமா.
நமஸ்காரம். நான் வாசல்ல நம்ம மாப்பிள்ளை பட்டாபிய பார்த்தேன்.
அப்படியா?
அவர் என்னவோ நம்ம ஆர்த்திய பீச்சுக்கு அழைச்சின்னு போறேன்னு சொன்னாராம். நீங்க வேண்டான்னு சொல்லிட்டேலாமே.
ஆமாம்மா, நம்ம ஆண்கள்ல இதெல்லாம் வழக்கம் கிடையாது. கல்யாணத்துக்கு முன்னால எப்படி அனுப்புறது? கல்யாணத்துக்கு அப்புறம் போனோம்னா நம்ம வேண்டான்னு சொல்ல போறது இல்ல.
அம்மா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவ ஏன் உங்கள்கிட்ட வந்து பர்மிஷனுக்கு நின்னுட்டு இருக்க போறா? இப்ப வேற வழி இல்ல, அதனால உங்கள்கிட்ட கேக்குறா.
ஏ, ஆர்த்திக்கே இஷ்டம் இல்லையே.
அப்பா, இப்பெல்லாம் காலம் மாறிடுத்தோ. ஏதோ சின்னஞ்சிறுசுகள் அனுப்பி வைங்களேன். அதை விட்டுட்டு ஏன் 144 ரூல் போட்டுட்டு இருக்கேள்? அப்பா, நிச்சயதார்த்தம் தான் ஆயிடுத்தோ இல்லையோ, அனுப்பி வைங்களேன்ப்பா.
அப்படியா?
ஆர்த்தி,
நான் மாப்பிள்ளைய வாசல்ல பைக்ல வெயிட் பண்ண சொல்லிருக்கேன்.
என்னம்மா?
மாப்பிள்ளை வெயிட் பண்ணிட்டு இருக்காராம், நீ சீக்கிரமா ட்ரெஸ் பண்ணிட்டு போயிட்டு வா.
புறப்படுமா, அதான் எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டால புறப்படு, போயிட்டோம்.
அசோக், நீ கல்யாணத்துக்கு சம்மதிச்சது எங்களுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம். நாங்க மும்முரமா வரன் தேட ஆரம்பிச்சிட்டோம். உனக்கு என்ன மாதிரி பொண்ணுடா வேணும்? என்ன ஸ்பெசிபிகேஷன்?
நேக்குன்னு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் எதுவும் கிடையாதுப்பா. பெரியவாளா பார்த்து என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேன்.
ஃப்ரீ லைசன்ஸ் கொடுத்துட்டா உனக்கு ப்ராப்ளமே இல்ல.
இங்க பாருங்க, நல்ல அழகான பொண்ணை பாக்கணும், இல்லாட்டி பாரியாள் ரூபவதி சத்துரும்பா.
இவங்க ஏதோ சொல்றாங்களே, இதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமாம்,
இங்க பாருங்க, நல்ல அழகான பொண்ணை பாக்கணும், இல்லாட்டி பாரியாள் ரூபவதி சத்துரும்பா.
இவங்க ஏதோ சொல்றாங்களே, இதுக்கு என்ன அர்த்தம்?
சார், அது சொல்றது கொஞ்சம் தப்பா இருக்கு. அதாவது அழகான பொண்ணை பார்க்கணும், இல்லைன்னா அவன் பாரியா ரூபவதி சத்ருன்னு சொல்லிடுவான் அசோக் அப்படின்றாங்க. அழகான பொண்ணா இருந்தாதான் சத்ரு, பாரியா ரூபவதி சத்ருன்னா அழகான பொண்டாட்டியா இருந்தா அவன் சத்ரு.
சாணக்கிய நீதியில இதுவும் வருது. இதெல்லாம் ஃபேமஸ் கொட்டேஷன்ஸ். ரிணகர்த்தா பிதா சத்ரு மாதா ச விபச்சாரிணி பாரியா ரூபவதி சத்ரு புத்திரச்சத்ரு அபண்டிதா. அதாவது கடனை வச்சுட்டு போறான்னா ஒரு அப்பா அவன் சத்ரு. அம்மாக்காரி கொஞ்சம் கெட்ட நடத்த உள்ளவளா இருந்தால் அவள் சத்ரு. பொண்டாட்டி அழகா இருந்தா அவள் சத்ரு. பையன் படிக்காதவனா இருந்தா அவன் சத்ரு. எதனால என்ன, கடனை வச்சுட்டு போறான், டெஃபினெட்லி ஃபேமிலிக்கு தொந்தரவு வச்சுட்டு போறான். அந்த மாதிரி அம்மாக்காரி கேட்டு போனா அது பெரிய அவமானம். பொண்டாட்டி அழகா இருந்தா அதனால ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்னு அபிப்பிராயம். அவளுக்கும் கர்வம் வரலாம், வெளியில இருக்கிறவனுக்கும் சில விபரீத ஆசைகள் வரலாம், அனாவசிய சந்தேகங்கள் வரலாம், ஒன்றும் இல்லாததுக்கெல்லாம் ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரிலாம் வரதுனால அது சத்ரு. பையன் படிக்கலைன்னா அவன் சத்ரு அப்படின்னு சொல்லியிருக்கார். இதுல இந்த கொட்டேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சம்ஸ்கிருதத்தில் நிறைய இருக்கு. பர்திருஹரி நீதி சதகம், வைராக்கிய சதகம், சிருங்கார சதகம்னு 3 எழுதியிருக்கார். அந்த ஆர்டர் சிருங்கார சதகம், நீதி சதகம், வைராக்கிய சதகம். சிருங்காரத்தை பற்றி, தர்ம நியாய நீதியை பற்றி, வைராக்கியத்தை பற்றி ஒவ்வொன்றுத்தையும் ஒரு 100 ஸ்லோகம் வரும். சாணக்கிய நீதின்னு நிறைய இருக்கு கொட்டேஷன்ஸ். அதுக்கப்புறம் விதுரர் சொன்னதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் தவிர ராமாயணம், மகாபாரதம் இதுல எல்லாம் வந்ததெல்லாம் எடுத்து நிறைய கம்பைலேஷன் இருக்கு. நமக்கு வந்து கொட்டேஷன்ஸ்னா புக் ஆஃப் கொட்டேஷன்ஸ் இங்கிலீஷ் தான் ஞாபகம் வருது. ஆனால் சம்ஸ்கிருத கொட்டேஷன்ஸ் எடுத்துட்டீங்கன்னா அப்படி ஒரு வெல்த் ஆஃப் மெட்டீரியல் இருக்கு. அது யாரும் அவ்வளோ கவனிக்கிறது இல்லை. இதுலேயே கொஞ்சம் சம்பந்தப்பட்டதா சாணக்கிய நீதி இன்னொன்று வருது. அதாவது இந்த அழகு கெடுதல்ன்றதுக்காக அதிரூபேண வை சீதா அதி கர்வேண ராவணா அதிதானாத் பலிர்பத்தா அதி சர்வத்திர வர்ஜயேத். அதி சர்வத்திர வர்ஜயேத். அதாவது அழகா இருந்ததுனால சீதைக்கு ஆபத்து வந்தது, இல்லைன்னா ராவண ஆசைப்பட்டு போனது. மகா கர்வியா இருந்ததுனால ராவணனுக்கு ஆபத்து வந்தது. மகா தர்மிஷ்டனா இருந்ததுனால பலிக்கு ஆபத்து வந்தது, மகாபலி. அவன் அதனாலதான் மகாவிஷ்ணு கேட்கறது கொடுக்குறேன்னு சொல்லி 3 அடின்னு ஒரு 2 அடியில் 2வது அடி எங்க வைக்கிறதுன்னு காலை பூமிக்கும் வானத்துக்கும் அளந்துட்டு அது அவன் எதை கேட்டாலும் கொடுக்குறேன்னு அந்த அளவுக்கு இருக்கக்கூடாதுன்றான். அது சர்வத்திரன வர்ஜயத்து, எல்லாத்துலேயுமே மிகைன்றதை விடு வேண்டாம், ஒரு லிமிட் இருக்கணும். அளவுக்கு மீறி எதை பண்ண, தமிழ்ல சொல்லி அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு, அந்த மாதிரி அது சொல்ற. இந்த மாதிரி நிறைய கொட்டேஷன்ஸ் இருக்கு. ஸோ ரொம்ப அழகா இருந்த ஆபத்து அப்படின்றதுக்கு இதெல்லாம்.
பாரியாலே சத்ருன்னு தெரியல உனக்கு.
சும்மா இருங்கோ. சாமு அம்மா வந்துட்டார்.
ஒரு நிமிஷம்.
இங்க பாருங்கண்ணா, அவனுக்கு ஏத்த பொண்ணாவும் ஆத்த அனுசரிச்சுட்டு போற பொண்ணாவும் பாக்கணும், புரியுறதா? நிறைய வரன் வந்திருக்கு, நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. நம்ம வக்கீல் பரமேஸ்வரன் இருக்கார் இல்லையா, அவரோட 3வது பொண்ணு, பேரு திவ்யா, MNCல ஒர்க் பண்ணிட்டு இருக்கா.
ஆமா. ஓ அப்படியா?
ஓகேவா?
ம் ஓகே.
முகமே சரியில்லை. இத பாருங்க, இவ டாக்டர் நாராயணமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவரோட ஒரே பொண்ணு டாக்டர் கௌசல்யா MS.
ஆமா. ஓ
இத பாருங்க, இது ஜிப்சன் கம்பெனில GM இருக்காரு, அவரோட பொண்ணு.
ம் ஓஹோ
ஆட் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கானா.
அப்படியா? Very good.
எப்படி இருக்கு என் செலக்ஷன்?
ம் நல்லா இருக்கு. அவனுக்கு ஒரு சாய்ஸ் கொடுப்போம், காய்ப்போம்.
குடுப்போம் குடுப்போம்.
அவன் ஏதோ பட்டுப்படாம பேசுறான்.
அப்புறம் பூஜை முடிஞ்சு கொடுத்து நான் கிளம்புறேன்.
ஆ ஒரு நிமிஷம் உட்காருங்களேன். நம்ம அசோக் கல்யாண விஷயமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ,
அசோக் வந்திருக்கிற வரன்கள் இது, இவ சூஸ் பண்ணிருக்கா இந்த மூணையும். எது பொருந்தும் நீங்க பார்த்து சொல்லுங்களேன். 3 பேர் ஒர்க் பண்றா.
இவ 3 பேருமே கேரியர் கேர்ள்ஸா இருக்கா. இவ கிரகஸ்தாசிரமத்துக்கு ஒத்து வருவாளா? அவ கேரியரை டெவலப் பண்றதுக்கே நேரத்தை செலவு பண்ணிட்டு இருப்பா. அவளை குத்தம் சொல்ல முடியாத.
அப்போ கேரியர் கேர்ள்ஸே வேணாங்கிறல,
அது இல்ல, கூடிய மட்டும் ஆத்தோட இருந்து ஆத்து காரியங்களை கவனிக்கிற ஒரு பொண்ணா இருந்தா அது பாந்தமா இருக்குமேன்னு அவன் அசோக் சொல்லிட்டு இருந்தான்.
சாம்பு சாஸ்திரிகள் சொன்னா சரியா தானே இருக்கும். ஏன்னா அவ மனசுல என்ன இருக்குன்னு இவருக்கு தானே தெரியும்.
வெளியில வாசல்ல கைகோத்துண்டு உல்லாசமா ஊர் சுத்துறதுக்கு இவன் ஒருத்திய கேட்கறதா நேக்கு தோணல. பொண்டாட்டியை சிங்காரிச்சு தெரு தெருவா கூட்டிண்டு போய் நேக்கு எவ்வளவு அழகான பொண்ணு வாச்சிருக்கா பாருன்னு தம்பட்டம் அடிக்கிறதுக்காக அவன் ஒரு பொண்ணை கேட்கல.
பின்ன எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறது?
கிரகஸ்தாசிரமத்துல தர்மங்களை பண்ண கிரகஸ்தனுக்கு ஒரு நல்ல தர்ம பத்தினி தேவை. அவன் அதை தேடுறான்.
இத்தனை நாளா உச்சி விருத்தி உச்சி விருத்தின்னு தர்மத்தை கலைஞ்சிருந்தா இப்ப தர்ம பத்தினியே தேட ஆரம்பிச்சிருக்கான் போல் இருக்கு.
தர்ம பத்தினா என்னன்னா?
இப்படி ஒரு கேள்வியா? தர்மம் போடுறா பாரு, அவெல்லாம் தர்ம பத்தினி. வேற நீங்க சொல்லுங்க.
ஒரு நல்ல மனைவியோட லட்சணங்கள் என்னன்னு மனுசாஸ்திரத்துல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு.
1000 சொல்லுவா சாஸ்திரத்துல. அப்படி எல்லாம் பொண்ணு இப்ப ஆகப்படுவாளா?
அதானே, கணவன் எழுமுன் எழுந்து அவன் உறங்கிய பின் உறங்கி அவன் சாப்பிட்ட எச்சத்தை சாப்பிட்டு இந்த மாதிரி ஒரு இந்த இலக்கியத்துல சொன்ன மாதிரி எல்லாம் தேடிட்டு இருக்கான். அப்படி எல்லாம் கிடைக்குமா? இவன் ஆயுசு பூரா பிரம்மச்சாரியா இருக்க வேண்டியதான். இதெல்லாம் நடக்கிற காரியமா சுவாமி?
அத்தனை சரியில்லாம இருந்தாலும் சித்த குடும்பத்துக்கு ஒத்து போற மாதிரி பொண்ணா இருந்தா கிரகஸ்தாசிரமத்துக்கு நன்னா இருக்குமேன்னு அவன் என்னன்னு சொல்லிட்டு இருந்தான்.
என்ன பொல்லாத கிரகஸ்தாசிரமத்தை பத்தி என் புள்ள பேசிட்டு இருக்கான். நாங்கெல்லாம் அந்த ஆசிரமத்துல இல்லையா? நான் நல்ல கிரகஸ்தன் இல்லையா? சொல்லுங்க, எனக்கு என்ன குறைச்சல்? இப்ப நல்ல தர்ம பத்தினி இல்லையா? எனக்கு டெடிகேட்டடா இல்லையா? என்ன எங்களுக்கு எல்லாம் புரியாம? ஏடா என்னடா இதெல்லாம்?
அப்பா, கிரகங்கள் எல்லாமே கிரகஸ்தாஸ்திரம் ஆயிடாது. அதே மாதிரி கிரகஸ்தா எல்லாருமே கிரகஸ்தாசிரமத்துல இருக்கிறவாளா ஆயிட மாட்டா.
கிரகஸ்தன் பண்ண வேண்டிய எல்லா கடமையும் உங்க அப்பா ஒண்ணு விடாம பண்றார்.
என் பேரண்ட்ஸுக்கு தவறாம வருஷா வருஷம் சிரார்த்தம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆத்துல வச்சு பண்றேளாப்பா?
ஷோ, இவ்வளவு நாள் பண்ணிட்டு தாண்டா இருந்தோம். இப்ப என்னால சுத்தமா முடியல, மாமிக்கு முடிய மாட்டேங்கிறது. அதனால பணத்தை கொடுத்து வெளியில பண்றோம். எத்தனையோ பேர் பண்ணாம இருக்கா, அவளெல்லாம் விட்டுரு. உங்க அப்பா எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கார் காசை கொடுத்து. அவரை போய் குத்தம் சொல்லிண்டு.
இப்படி எல்லாம் இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நேக்கு வர்றவ தர்ம பத்தினியா வரணுங்கிறேன்.
இப்ப புரியுறதா வசு, இவனோட டிக்ஷனரியில தர்ம பத்தினிக்கு என்ன அர்த்தம்னு?
கிரகஸ்தங்கிறேள், கிரகஸ்தாசிரமத்துல இருக்கிறேங்கிறேள். நானும் இத்தனை வருஷமா பாக்குறேன். நாளைக்கு 3 வேளை இல்ல, ஒரு வேளை கூட நீங்க சந்தி பண்ணி நான் பார்த்ததில்ல.
எனக்கு ஏதுடா டைம், ஆபீஸ்ல இவ்வளவு பிரஷர் வச்சுன்னு புரியாம பேசிட்டு இருக்கேன்.
அசோக் 6 மணிக்கு டான்னு வரார். காத்தால இருந்து மோட்டு வளையத்தை பார்த்துன்னு உட்காந்துருக்கேன். சாயந்தரம் வந்தா செத்த நாழி பேசிட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு சந்தி பண்ண விட்டுருவேனா?
இந்த மாதிரி எல்லாம் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ஒரு தர்ம பத்தினி வேணும்னு கேக்குறேன்.
ஏதோ ஒரு படத்துல எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாலும் ஒருத்தன் சொல்லிட்டு இருப்பான், அதே மாதிரி எனக்கு ஒரு தர்ம பத்தினி வேணும்னு சொல்லிட்டே இருக்கான்.
இவன் கேக்குறத பார்த்தா நிச்சயமா நம்ம சர்க்கிள்ல பொண்ணு கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் அவ நம்ம ஸ்டேட்டஸ்க்கு இருக்கவே மாட்டா.
என் மானமும் போகும். இதுக்கு அவன் பேசாம பிரம்மச்சரியா இருந்துட்டு போலாம்.
ஐயோ, தத்து புத்துன்னு உளறாதீங்க. அவன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சதே பெரிய விஷயம். நீங்க அதை கெடுத்துறாதீங்க. நீ வாப்பா, ஏதோ கோசாலைக்கு போகணும்னு சொன்னியே, நீ வா.
ஏ இப்ப நான் என்ன சொல்லக்கூடாது சொல்லிட்டேன், ஒரு பேச்சுக்கு தானே சொன்னேன்.
தர்மபத்னியாவே பாப்போம், வா. வேண்டாம் வேண்டாம், நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், பேசாம இருக்கும்.
கொஞ்சம் முயற்சி பண்ணா நிச்சயமா கிடைக்கும்.
சரி சரி, நீங்க எனக்காக பிரார்த்தனை பண்ணுங்க, நடக்கட்டும்.
கிடைக்காம போயிடாது. <laughs> நிச்சயமா பண்றேன்.
அம்மா, உங்க பொண்ணு கல்யாணம் எந்த மட்டும் இருக்கு?
அது தை மாசத்துல நிச்சயமாயிருக்கு.
ஆகட்டும் ஆகட்டும்
அது பகவான் தான் நடத்தி வைக்கணும்.
<laughs> ஆகட்டும், பரஸ்பரம் வேண்டிப்போம்.
நீங்களும் வேண்டிக்கோ.
ஹமாம் சோப் வழங்கும் ஜோவின் எங்கே பிராமணன்.
காஞ்சனா, பியூட்டிஃபுல் லொக்காலிட்டி உன் வீடு இருக்கிறது.
ஆ
வாவ், இங்க பிளாட்ஸ் எல்லாம் வந்துடுதே.
ம்
எவ்வளவு மாமரம்! பக்கத்தாத்து மாமரத்துல இருந்து இங்க மாங்காய் விழுந்துட்டே இருக்குமா?
அப்பப்ப மாங்காலாம் இங்கதான் விழும். நாங்களும் அப்பப்ப ஆத்துல எடுத்துன்னு போய் வச்சுட்டுருவோம்.
ஆமாமா, இந்த மாதிரி திருட்டு மாங்காய் பறிச்சு தின்னா டேஸ்டா தாண்டி இருக்கும்.
இங்க ஒரு போர்டு போட போறேன்னு சொல்லிட்டு இருக்கா, யாரும் மாங்காய் பறிக்க கூடாதான்.
அது வரைக்கும் பறிச்சு திம்பேள் இல்லையா?
என்ன ஆத்து வரைக்கும் கொண்டு விட்டதுக்கு ரொம்ப thanks.
அதனால என்னடி, உங்க ஆத்தையும் பார்த்த மாதிரி இருக்கும்.
கீழே ஹவுஸ் ஓனர் இருக்கா, மாடியில நாங்க இருக்கோம்.
ஐயோ, ஹவுஸ் ஓனர் பக்கத்துலயே இருக்கிறது பெரிய இம்சை இல்ல? தெரியுமே, அந்த சமயக்காரர் தானே.
வேற வழி? ஆ, அவரேதான்.
ஐயோ, என்ன பார்த்தானா புடுங்கி எடுத்துருவான், ஆத்துக்கு வாங்கோ ஆத்துக்கு வாங்கோன்னு. வா, ஒரு பிளாட் வாங்கடி.
பிளாட்னு ஒண்ணு இருக்குன்னா அது எங்க ஆத்துக்காரோட பிசினஸ் மட்டும்தான்.
நீ மாறவே இல்ல காஞ்சனா.
வாங்க போலாம்.
வா காஞ்சா, இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்குடி. தினம் சாயந்தரமானா இங்கதான் உட்காந்து பேசிட்டு இருப்பேளா?
சண்டை போடுறதுன்னா இங்கதான் வந்து போடுவோம்.
வாவ், காஃபி பிரமாதம். வெளியில பொடியா வாங்குவியா இல்ல நீயே திரிச்சுப்பியா?
காப்பி கொட்டை வாங்கி திரிச்சுருவோம்.
அதான் நன்னா இருக்கு.
உங்க ஆத்து காஃபியை விடவா? உங்க ஆத்துல காஃபி குடிக்கிறதுக்காகவே ஒரு கூட்டமே வருமே. அப்புறம் அசோக்கு ஏதாவது வரன் அமைஞ்சுதா?
அவ்வளவு சீக்கிரம் அமைஞ்சிருமா? நாங்களும் வலை போட்டு தேடிண்டே இருக்கோம். எங்க இருக்காளோ என் மாட்டு பொண்ணு.
நீங்க என்ன மாதிரி வரனா எதிர்பார்க்கறீங்க?
எதிர்பார்க்கறதெல்லாம் நாங்க இல்ல, எதிர்பார்க்கறதெல்லாம் என் புள்ளதான்.
சித்த கர்நாடகமா இருந்தா தேவலாம்பா இல்லையா?
அப்படி சொன்னாதான் தேவையில்லையே. மனு சாஸ்திரத்துல சொல்லியிருக்கபடி வேணுங்கிறான், மடி சஞ்சியா இருக்கணுங்கிறான்.
அந்த மாதிரியும் பொண்கள் இருக்காளே.
இருக்கான்னு எனக்கும் தெரியும். பெரிய இடத்துல அந்த மாதிரி எல்லாம் அமையுமா சொல்லு? ஆப்பையும் சோப்பையுமா இருக்கிற இடத்துல வேணா இந்த மாதிரி ஒண்ணு அகப்படும். ஸ்டேட்டஸ் இடிக்கிறதே.
ஓஹோன்னு ஸ்டேட்டஸும் இல்லாம அடிமட்டமும் இல்லாம ஒரு அப்பர் மிடில் கிளாஸ்ல தேடி பாருங்களேன். ஒருவேளை கிடைச்சிட்டா உங்க ஸ்டேட்டஸும் அஃபெக்ட் ஆகாம தப்பிச்சுக்கலாமே.
இது நல்ல யோசனைதான். அப்பர் மிடில் கிளாஸா? அத கொஞ்சம் டிஃபைன் பண்ண.
அது ஒண்ணும் இல்ல, ரொம்ப சிம்பிள். லோவர் மிடில் கிளாஸ்ல கார் கிடையாது. மிடில் கிளாஸ்ல கார் இருக்கும், ஆனா டியூஸ் கட்டின்னு இருப்பா. அப்பர் மிடில் கிளாஸ்ல டியூஸ் எல்லாம் கிடையாது, ஒன்லி கேஷ் பர்ச்சேஸ்.
ஓ
லோவர் மிடில் கிளாஸ்ல ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அழுக்கான பிளாட். மிடில் கிளாஸ்ல ஒரு 1000 square feet but under housing loan. Upper middle கிளாஸ்ல 2500 ஸ்கொயர் ஃபீட்ல posh flat with independent car parking.
ஆமா, நீ எந்த ரகம்?
இவர் திடீர்னு நினைச்சா கார் வாங்குவார், அப்பர் மிடில் கிளாஸ். அப்புறம் திடீர்னு கட்டுப்படி ஆகலன்னு வித்துடுவார், லோவர் மிடில் கிளாஸ்.
நீ சொல்ற பாயிண்டும் கரெக்ட் தான்.
ஏதோ கொஞ்சம் படிச்சிருக்குங்கள், நிறைய ஆசைகளோட கோட்டை கட்டிண்டு கனவு கண்டுட்டு இருப்பா. அதிர்ஷ்டத்தை நம்பி மட்டுமே வாழ்ந்துட்டு இருப்பா. இப்படிப்பட்ட பொண்கள்லாம் நாம இழுத்த இழுப்புக்கு வருவா. அவளை உங்க பிள்ளை அசோக்குக்கு ஏத்த மாதிரி ஷேப் பண்ணிட்டுலாம்.
நீ அந்த மாதிரி யாராவது பொண்ணை பார்த்தா சொல்ல.
கண்டிப்பா. எங்க ஆத்து பொண்ணு காதம்பரிக்கும் நல்ல வரனா தேடின்னு இருக்கோம். நீங்களும் தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா காஞ்சனா, நான் உன் தங்க காதம்பரிய பார்த்தேன், நன்னா இருக்காடி.
இது அவகிட்ட சொன்னா போறோம், ஆனந்த மழையில நனைஞ்சிடுவா.
சரி, நாழியாருது, நான் புறப்படுறேன்.
காதம்பரிக்கும் ஒரு நல்ல வரன் பாருங்களேன்.
நிச்சயமா பாக்குறேன், வரேன்.
பாய்.
சொல்லுங்க.
நாளை வருவது.
உள்ள இருக்கிறவா எல்லாருமே நிஜமாவே குற்றவாளிகள் தானா, இல்ல வெளியில இருக்கிறவா எல்லாருமே ஒழுக்கமானவா தானா?
அவரோட தப்ப நீ மன்னிக்காம இருக்கலாம். ஆனா நீ அவரை ஒரு தடவை கூட போய் பார்த்து பேசலங்கிற தப்ப நீ பண்ணிடக்கூடாது.
அவ்வளோ புகழ்ச்சிக்கும் பாராட்டுக்கும் அசோக் நிச்சயமா தகுதியானவன் தான்.
Because தெரிஞ்ச பொண்ணா இருந்தா தான் புள்ளைய புரிஞ்சுட்டு நன்னா நடந்துப்பான்ற ஆதங்கம் தாண்டி.
எனக்கு இந்த ஊர்லயே இந்த நாட்டிலேயே பெரிய ஆள் யாரோ அவன் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்.